வணக்கம் கன்னி ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். நாளை பிப்ரவரி பதினஞ்சு மகா சிவராத்திரி. இந்த ஒரு நாள் வெறும் சாதாரண நாள் கிடையாது. பிரபஞ்சத்தின் அதிர்வுகள் பத்து மடங்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். சிவ தத்துவம் நேராக பூமிக்கு இறங்கக்கூடிய ஒரு நாள். இந்த ஒரு நாள்ல எந்த ராசிக்கும் சக்தியானது வேலை செய்யும். ஆனா இந்த கன்னி ராசிக்கும் இதனுடைய வாழ்க்கைக்கான ஒரு திருப்பு முனைக்கான ஒரு நாளாக இருக்கும். இன்று நான் உங்களுக்கு சொல்ல போகிற சில விஷயங்கள் நாளை காலையிலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும், நீங்க எந்த மூணு தானங்களை செய்தீங்க அப்படின்னா குலதெய்வத்துக்கு செய்வது மூலியமா குலதெய்வம் கோவிலில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு இந்த எந்த தானங்களை நீங்க செய்ய வேண்டும், குலதெய்வத்துக்கு கொண்டு செல்ல வேண்டிய தானங்கள், இந்த வழிபாட்டை உங்கள் தலையெழுத்தை எப்படி மாற்றும், இதை நீங்க எப்படி செய்யணும், இதை பற்றி அந்த ஒரு வீடியோவில் நாம முழுமைக்கும் காணப்போகிறோம். முதல்ல நாளைக்கு கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும்? நாளை கன்னி ராசிக்கு மிக துல்லியமான கண்காணிக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். சுக்கிரனின் நல்ல அதிர்வும் அதனுடன் சிவராத்திரியோட சக்தி சேர்ந்து கீழ்கண்ட மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். காலை நாளை காலையில் ஐந்து மணிலிருந்து எட்டு மணி வரைக்கும் மனதில் ஒரு அமைதியானது ஏற்படும். உடலில் ஒரு தூய்மையான ஆற்றல் உங்களுக்குள்ள உருவாகும். கடந்த நாட்களின் குழப்பங்கள் அனைத்தும் தெளிவாகும். ஏதோ நல்லது நடக்கப் போவது போன்ற ஒரு உணர்வானது ஏற்படும். இது சிவராத்திரிக்கான ஒரு வைப்ரேஷன் உங்களுக்குள்ள வேலை செய்யக்கூடிய ஒரு சின்னமாக இருக்கும். மதியம் பன்னெண்டு மணிலிருந்து மூணு மணி வரை சில சிறிய குழப்பங்கள் உங்களுக்குள்ள உருவாகும். குடும்பத்தில் யாரோ ஒருவர் பேசிய ஒரு வார்த்தையானது உங்களை பாதிக்கும். ஆனாலும் அது நீண்ட நேரம் நிலைக்காது. சாமி உங்களுக்கு உள்ளிருந்து அதிக அளவு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக நிச்சயமாக இருக்கும். மாலை நேரம் நாலு மணிலிருந்து ஏழு மணி உடனடியான அதிர்ஷ்டத்திற்கான ஒரு மாற்றத்திற்கான ஒரு நேரமாக இருக்கும். நல்ல தகவல், நல்ல சந்திப்பு உங்களை தேடி வரும். யாரோ ஒருவர் உங்களுக்கு உதவ விரும்புவார்கள். ஆனால் அந்த யாரு என்னன்னு அது உங்களுக்கு தெரியாது. சிவராத்திரியோட இரவு, இந்த ஒரு இரவு கன்னி ராசியில் இருந்த கடைசி ஏழு மாத தடைகள் அனைத்தும் மறந்து மறைந்து போகக்கூடிய ஒரு இரவாக நிச்சயமாக இருக்கும். நாளை கன்னி ராசிக்காரர்களின் எனர்ஜி உங்களுக்கு நாலு முக்கியமான ஒரு விஷயங்கள் இருக்கு. முதலாவதாக பால், அதனுடன் வெள்ளை நிறம் வீட்டில் சின்னமாக காணப்படும். தூய்மையானது உங்களுடைய வீட்டில் அதிகரிக்கப்படும். யாரோ ஒருவர் தூரத்தில் இருந்தும் நினைத்து அழைப்பார். இது கர்மாவோட முடிவடைகிற ஒரு நேரமாக இருக்கும். மனதில் இருந்த அடங்காத சோகங்கள் கூட திடீரென குறைந்துவிடும். இது சிவராத்திரியின் ஒரு சுத்தமாக கருதப்படும். நிதி தொடர்பான ஒரு நம்பிக்கையானது உங்களுக்குள்ள பிறக்கும். கிரகங்களில் ஏற்பட்ட சனி சுக்கிர இணைப்பு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த குலதெய்வ கோவிலில் சென்று செய்ய வேண்டிய தானங்கள். கன்னி ராசிக்காரங்க நாளை குலதெய்வத்திடம் செய்ய வேண்டிய மூன்று தானங்கள் உண்டு. இவை உங்களுடைய தலையெழுத்தை நேராக மாற்றும். உதவி தேவைப்படும் பக்தர்களுக்கு சிறு எள் இல்லைன்னா சிறு பச்சரிசி இது இருந்தாலே போதுமானது. இதனுடைய பலன்களாக உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த தடைகள் முழுவதுமாக உடையும். யாரோ ஒருவர் ஏற்படுத்திய ஒரு வழியானது நிற்கும். எதிரிகள் அனைவரும் உங்களுடைய வாழ்வை விட்டு விலகுவார்கள். இரண்டாவதாக தண்ணீர் அல்லைனா பானகத்தை நீங்க தானம் செய்ய வேண்டும். இந்த கன்னி ராசிக்கு இது மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பலனாக இருக்கும். கடனில் இருந்த கட்டுப்பாடுகள் அனைத்தும் நீங்கும். மன அழுத்தம் உடனே உங்களுக்கு குறையும். உடல் சக்தியானது அதிகரிக்கும். இதையும் நீங்க இந்த ஒரு நாள்ல தானம் செய்யலாம். மூன்றாவதாக ஒரே ஒரு சிறிய துணி.
இதனுடைய பலன்களாக நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் அனைத்தும் உங்களை விட்டு திறக்கும். குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு நேராக உங்களிடம் இணையும். பிரச்சனையில் இருந்த உறவுகள் அனைத்தும் சரியாகும். குலதெய்வத்துக்கு நீங்க கொடுக்க வேண்டிய தானங்கள். கன்னிராசிக்காரங்கள் குலதெய்வத்துக்கு கொடுக்க வேண்டிய மூணு தானங்கள். முதலாவதாக மஞ்சள் தானம். இதுவே உங்களுடைய நிதி நிலையை உயர்த்துவதற்கான ஒரு தானமாக இருக்கும். இரண்டாவது கற்பூரத்தானம். இது அகந்தை, பயம், துக்கங்கள் அனைத்தையும் நீக்கும். மூன்றாவதாக துளசி தானம், இல்லைன்னா ஒரு வில்வ இலை தானம். கர்மத்திற்கான ஒரு தீர்வு, குடும்பத்தில் ஒரு அமைதி, ஆரோக்கியத்தில் ஒரு பாதுகாப்பு. இந்த மூன்று தானமும் நீங்க செய்யும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கான ஒரு வளர்ச்சியை திறக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கும். இந்த கோவிலில் நீங்க இதை எப்படி வைக்க வேண்டும்? முதலாவதாக குலதெய்வத்திற்கு முன்பு சற்று இடது பக்கம் மஞ்சள் தானத்தை நீங்க செய்ய வேண்டும். இரண்டாவதாக நேராக நின்று கொண்டு துளசி இல்லைன்னா வில்வ இலை தானங்களை நீங்க குலதெய்வத்தோட சன்னதியில வைக்க வேண்டும். மூன்றாவதாக வலது பக்கம் கற்பூரத்தானம். நான்காவதாக குலதெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டு குலதெய்வத்திற்கான மந்திரங்களை கூறி நீங்கள் வழிபடலாம். இது கன்னி ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஜெபமாக நிச்சயமாக காணப்படும். இதனால் உங்களுடைய தலையெழுத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். இந்த சிவராத்திரியில் குலதெய்வ சக்தி அதனுடன் சிவசக்தி சேரக்கூடிய கன்னிராசிக்கு தரக்கூடிய பலன்கள் மிக பெரிய அளவில் நன்மைகளை உருவாக்கும். நீங்கள் இழந்தது எதுவாக இருந்தாலும் நினைத்த விஷயங்கள் மீண்டும் கிடைக்கும். உங்களுடைய வாழ்வை விட்டு விலகிய நபர்கள், விலகிய நண்பர்கள், உறவினர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் நிச்சயமாக இந்த ஒரு நேரத்தில் மீண்டும் உங்களை தேடி வருவார்கள். அடுத்த கடந்த ஆறு மாதங்களில் ஏற்பட்ட மன வருத்தமானது சரியாகிவிடும். ஆறு மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட மன வருத்தங்கள், மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்திற்கும் ஒரு முழு தீர்வானது கிடைக்கும். திடீர்னு ஒரு நிதி உயர்வானது உங்களுக்குள்ளே ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை மேம்படுவதற்கான நல்ல ஒரு நேரமாக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு நேரமானது இருக்கும். துரோகம் செய்தவர்கள் உங்களுடைய வாழ்வை விட்டு நீங்குவாங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு துரோகம் மட்டுமே செய்து கொண்டிருந்த நபர்கள், அது யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய உறவினர்களோ உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் உங்களுடைய வாழ்வை விட்டு இந்த ஒரு நேரத்தில் முழுமையாக விலகி விடுவார்கள். புதிய வேலை, வியாபார வியாபாரத்திற்கான வாய்ப்பு, இது அனைத்தும் உங்களுடைய வாழ்வில் இந்த ஒரு நேரத்தில் நிச்சயமாக கிடைக்கும். உடல் நலத்துல ஒரு மேம்பாடானது உங்களுக்குள்ள உருவாகும். ஆன்மீக அறிவானது உங்களுக்கு அதிகரிக்க தொடங்கும். முக்கியமா உங்களுடைய தலையெழுத்தை இந்த ஒரு தலையெழுத்தையே இந்த ஒரு நேரத்துல பெரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் எழுபது சதவீதம் அது களையப்படும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவதற்கான ஒரு நேரமாக இருக்கும். எனவே இதனை மட்டும் இந்த ஒரு நேரத்தில் நீங்க செய்து பாருங்க. உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வானது நிச்சயம் கிடைக்கும். எனவே இதனை நாளைய நாளில் நீங்க எப்படியாவது செய்து விடுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய இனிமே மாற்றங்கள் அனைத்தும் உங்களுக்கானதாக இருக்கும். எனவே நாளைய நாள் என்பது வெறும் சாதாரண நாள் கிடையாது. மகா சிவராத்திரி உங்களுடைய வாழ்நாளை முழுவதுமாக மாற்றி அமைக்கும் அப்படிப்பட்ட ஒரு நாளாக இருக்கும். எனவே இந்த ஒரு நாள் நீங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுடைய வாழ்வை இன்னும் அழகாக்கும். உங்களுடைய வாழ்வை இன்னும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். அடுத்து என்னென்ன செய்ய வேண்டுமோ அது அனைத்தும் உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். எனவே தவற விடாதீர்கள். இந்த ஒரு நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் வாயிலாக கேளுங்கள். அதற்கும் நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினைவுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும்.
பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள். வாழ்க்கையில் ஒருபோதும் உங்களால் வெற்றியை அடையவே முடியாது. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.